ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி குருமா வித் சப்பாத்திங்க. ஃபஸ்ட்டு பட்டாணியை வந்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் ஒரு உப்பு போட்டு ஒரு செவன் டு எயிட் விசில் விட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுத்தது சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா சப்பாத்தி மாவு வந்து நல்லா ஊறுங்க. அப்போ சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. அடுத்தது வந்துட்டு தாளிக்கிறதுக்கு வந்துட்டு பெரிய வெங்காயம், தக்காளி எடுத்துக்கலாம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு மூணு டீஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக வந்து அரைச்சிட்டு அதுலேயே இஞ்சி பூண்டையும் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை பெரிய வெங்காயம், அரை தக்காளி, இது எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு சின்ன பிரியாணி இலை, சோம்பு, கடுகு, இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சதையும் நமக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வரணுங்க. வெங்காயம் வணங்கினதையும் நம்ம அரை தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ், அப்புறமேட்டுக்கு வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி வச்சுருந்தோம்லங்க, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வணங்குறதுக்கு நம்ம மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாங்க. சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கிரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதையும் நம்ம வேக வச்ச பட்டாணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டாணி தண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதிலே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி இதில் மூடி வச்சுக்கலாங்க. இதுக்கு லாஸ்ட்டாக ஒரு பேஸ்ட்டு வந்து என்ன அரைக்கணும்னா தேங்காய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணுங்க. இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த பச்சை வாசனை போகிற வரல எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு வெந்து வந்துடுங்க. உப்பு காரம் பார்த்தாங்க, மிள காரம் கொஞ்சம் பத்தலை, ஸோ அதனால் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்திக்கு ஆப்டான காம்பினேஷன் காம்பினேஷன் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank.